ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கால் குழம்பு செய்ய போகிறோம். நல்லா அரைச்சி மசாலாலாம் அரைச்சி வச்சு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். பேன் வச்சுட்டேன். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அரிசி சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அரிசி நல்லா வறுத்தாச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுப்பை கம்மியாக வச்சுக்கலாம். பாருங்கள், மிளவா, கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் எடுத்திருக்கேன். சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்காம நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு கசகசா சேர்த்துக்கலாம். சாரி, கசகசா அது இப்போ வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு நல்லா ப்ளைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதை சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி திருவண்ண தேங்காய் சேர்த்துக்கலாம், போதும். பாருங்கள், இஞ்சி பூண்டு நாலு காலுக்கு நான் இவ்வளோ இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். இதை தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், கால் இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துருக்கு. இப்போ கடையில் வந்து நம்ம வெட்டி தருவாங்க. வெட்டி வேண்டாம், இந்த மாதிரி தட்டி போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் இந்த பவுலில் ஒரு பவுல் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பதினஞ்சு விசில் விடலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். நல்லா இதை கலந்து விடலாம். நல்லா இந்த உப்பெல்லாம் கரையட்டும். இல்லைன்னா ஒரு பக்கம் நல்லா உப்பு அதிகமாக இருக்கும், இன்னொரு பக்கம் உப்பு கம்மியாக இருக்கும். அதனால் நல்லா கலந்து விடுங்க. ஒரு பத்து விசில் வரட்டும். அதுக்கப்புறம் அஞ்சு விசில் வந்து நம்ம இதெல்லாம் அரைச்சி ஊற்றி அதுக்கப்புறம் அஞ்சு விசில் விடலாம். இதில் ஒரு பத்து விசில் விட்டுறலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், முக்கால்வாசி வெந்திருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி முக்கால்வாசி வெந்திருக்கு. இப்போ வந்து பேன் வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
நல்லா அப்படியே செவந்து வரட்டும். பாருங்கள், செவந்துருச்சு. இதை நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இந்த அரைச்சி வச்ச மசாலாவை எடுத்து ஊற்றிடுங்க. நல்லா அப்படி கலந்து விடுங்க. நல்லா வெந்து அந்த எலும்பில் இருக்கிற ஊனெல்லாம் அப்படி வெளியே வரணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த கால் வலிக்கிறது, இந்த முழங்கால் வலி இந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இந்த மாதிரியெல்லாம் சூப்பு வாரத்தில் ஒரு டைம் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, பெரியவங்களுக்குமே ரொம்ப நல்லது. இன்னும் ஒரு அஞ்சு விசில் விடலாம். அஞ்சு விசில் விட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து இப்படி இருக்கணும். பார்த்தீங்களா? ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.